Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, money saving challenge தான் பார்க்க போகிறோம். இந்த money saving challenge பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா கூடுதலாக ஒரு அமௌண்ட்டை வந்து சேமிக்க போகிறேன். அந்த அமௌண்ட்டை எதுக்காக சேமிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் வாங்குறதுக்காக சேமிக்க போகிறேன். அந்த பொருளுக்கான அமௌண்ட்டை நம்ம வந்து சேவ் பண்ணி தான் வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணும் பொழுது பார்க்குற வியூவர்ஸ் நீங்களுமே இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்படுற பொருளை வாங்கிக்கலாம், அதற்கான ஐடியா உங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான money saving challenge பார்த்தீங்கன்னா 6 மாதத்தில் 30,000 to 40,000 வரைக்கும் சேமிக்கலாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த 30,000த்துலேருந்து 40,000 வரைக்கும் நான் வந்து சேமித்து என்ன வாங்க போகிறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து வீடியோவில் அடுத்தடுத்து ஷேர் பண்ணுறேன். என்னுடைய கோல் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் 6 மந்த்து 6 மாதத்தில் நான் வந்து ஒரு பொருளை வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். இந்த 6 மாதத்திற்கு ஏன் பிளான் பண்ணியிருக்கேன்னா, அப்போ வந்து நம்மளுக்கு வந்து தீபாவளி பண்டிகை வருது. தீபாவளி பண்டிகை அப்போ எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் நம்மளுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அந்த தீபாவளி பண்டிகையை நான் பிளான் பண்ணி தான் இதை வந்து நான் இந்த money saving சேலஞ்சை இப்போ எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு கோலை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதற்கு வந்து பணத்தை சேமிச்சிட்ருக்கேன் இந்த உண்டியலில். இந்த உண்டியலில் சேமிக்கிற பணம் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி அப்போ ஒரு மொபைல் ஃபோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். இந்த மொபைல் ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடது வந்து 4 இயர்ஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து இப்போது ஹேங் ஆகிடுது, கிளாரிட்டி இல்லை, அந்த மாதிரி இருக்கிறதுனால இதில் வந்து சேமிக்க ஆரம்பிக்கிறேன். ஆரம்பித்து நான் சேமிச்சிட்டு வந்துட்டுருக்கிறேன். இந்த மாதிரியுமே நீங்கள் உங்களுக்கான கோலுக்காக நீங்கள் முதல் முதல்ல சேமிக்க ஆரம்பிக்கிறீங்க, money saving challenge பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக மண் உண்டியலில் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மண் உண்டியலை நம்ம வந்து உடைக்க மாட்டோம். அதனால் வந்து பணம் வந்து தொடர்ந்து சேவ் ஆகும். நிறைய பேர் கேட்கலாம், ஏங்க பணத்தை கொண்டு போய் உண்டியலில் போட்டு வச்சுருக்கீங்க, இதே பேங்க்கில் போட்டிங்கன்னா ஒரு வட்டி கிடைக்குமே அப்படின்னு. பட் நம்ம பேங்க்கில் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு முறை வந்து போடுறோம், ஒரு முறை போடுறதில்ல. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சரி இப்போ போய் போடலாம், நாளைக்கு போய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணிவிட்டு அந்த பணம் வந்து நம்ம கையை விட்டு கரைஞ்சி போயிடுது. அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் நான் அந்த மாதிரி உண்டியலில் போட ஆரம்பித்தேன். இந்த உண்டியலில் நான் எவ்வளோ சேமித்தேன், நான் தீபாவளி அப்போ என்ன மாதிரியான மொபைல் வாங்கினேனா இல்லையா, எல்லாமே உங்களோட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதனால் பார்க்குற வியூவர்ஸ் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பணத்தை சேமிக்க ஆரம்பிங்க. அதுவும் அதை வந்து ஒரு சேவிங் சேலஞ்சாக எடுத்து பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இந்த 6 மாதத்தில் 30,000லேருந்து 40,000 வரைக்கும் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை பார்க்கலாம். சேவிங் பார்த்தீங்கன்னா 30,000லேருந்து 40,000. என்னங்க ஒரு அமௌண்ட்டு போடாமல் 2 அமௌண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இது வந்து அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமான அமௌண்ட்டு அப்படிங்கிறதுனால அதிகபட்சம் 40,000 சேமிக்க ட்ரை பண்ணலாம். ஒரு 30,000மாவது கண்டிப்பாக சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டையும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் இங்கே எடுத்துருக்கிறது வந்து டார்கெட் வந்து 30,000 ரூபாய். 30,000 ரூபாயை 6 மாதத்தில் சேமிக்கணும். ஒரு மாதத்துக்கு நான் 5,000 ரூபாய் சேமிக்கணும். அப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்களே பட்ஜெட் பிளானிங்கில் வந்து 5,000 ரூபாயை எப்படிங்க ஒதுக்குவீங்க அப்படின்னு கேட்கலாம். பட் வந்து நான் வந்து பட்ஜெட்டில் வந்து இந்த 5,000 ரூபாயை ஒதுக்கலை. நம்ம வந்து பட்ஜெட் பிளான் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து எங்கெல்லாம் வந்து மிச்சப்படுத்தி நம்ம 5,000 ரூபாய் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். இந்த 5,000 ரூபாயை எப்படி சேமிக்க பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வருமானத்திலிருந்து நான் வந்து மாதம் மாதம் ஒரு 1,000 ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். அப்போ 6 மாதம் எனக்கு 6,000 ரூபாய் கிடச்சிரும். இப்போ 40,000 ரூபாய் நம்ம சேமிக்கணும்னு நினச்சா கூடுதலாக 2,000 ரூபாய் சேமிக்கணும். அது வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா சேமிக்கலான் இருக்கேன். அடுத்தது வந்து money saving challenge. Money saving சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கண்டிப்பாக ஒரு 1,500 ரூபாய் சேமிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். 6 மாதம் சேமித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எனக்கு 9,000 ரூபாய் கிடைக்கிது. கூடுதலாக எனக்கு 2,000 ரூபாய் சேமிக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு 2,000 ரூபாயை சேமிக்கலாம் அப்படின்னு. அடுத்தது பார்த்திங்கன்னா உண்டியல் சேமிப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாதம் மாதம் ஒரு 500 ரூபா சில்லறைகளாக சேமிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். அப்போ 500 ரூபா சேமிச்சோன்னா 6 5 30, 3,000 ரூபா நம்மளுக்கு இங்கே கிடச்சிரும். இங்கே வந்து கூடுதலாக 2,000 ரூபா சேமிக்க முடிஞ்சுது அப்படின்னா சேமிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வீக்லி சேவிங். வீக்லி சேவிங் வந்து காய்கறி வாங்குறதா இருக்கலாம், அல்லது என்வி வாங்குறதா இருக்கலாம், அல்லது வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸு. இதில் வந்து கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு 1,000 ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்போ வாரத்துக்கு 250 ரூபாய் சேமிக்கணும். அப்போ 6 மாதத்துக்கு 6,000 ரூபாய். இதுவுமே 2,000 ரூபாய் கூடுதலாக சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அடுத்தது வந்து மந்த்லி எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சொல்கிற மாதிரி பால் வாங்குறது, மளிகை ஜாமான் வாங்குறது, அப்புறம் இபி பில் கட்டுறது, கேஸ் பில்லு, இது மாதிரி மாத செலவுகள் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து மாதம் கண்டிப்பாக ஒரு 1,000 ரூபாய் சேமிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக சேமிக்க முடியும்னு நம்பிக்கை இருக்குது. 6 மாதம் ஒரு 6,000 ரூபாய் கூடுதலாக 2,000 ரூபாய் சேமிக்க முடிஞ்சால் சேமிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு 1000, 1500, 500, 1000. அப்போது இவ்வளோ தான் சேமிக்கிறோம். நமக்கு வந்து 6 மாதத்தில் இவ்வளோ தொகை கிடைக்கிது. இப்போது மொத்தமாக ஆட் பண்ணோம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 30,000 ரூபாய் எளிதாக சேமிக்க முடியுது. அதே மாதிரி உங்களால் எக்ஸ்ட்ரா சேமிக்க முடியுதுன்னா இங்கே ஒரு 10,000 ரூபாய் கிடைக்கிது. அப்போ 40,000 ரூபாய் நம்மளுக்கு கிடச்சிருது. இந்த அமௌண்ட்டை வச்சு நான் என்ன வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன்னா, எங்கள் வீட்டில் வந்து இது வரைக்கும் சோபா கிடையாது. ஒரு பழைய சோபா வந்து ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் வாங்கினது. அப்போ வந்து இதை யூஸ் பண்ணாத முடியாத சூழலில் இருக்குது. அதனால் இந்த தீபாவளி அப்போ ஒரு சோபா வாங்குறதுக்காக பிளான் பண்ணியிருக்கிறேன். பட் வந்து இந்த பிளான் சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் அதை வந்து ட்ரை பண்ண ஆரம்பிக்கலான் இருக்கிறேன். கண்டிப்பாக என்னால் இந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி நீங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மணி saving challenge எடுத்து அதில் வந்து சேவ் பண்ண ஆரம்பிங்க. இதே வந்து டார்கெட்டாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கோல்டு வாங்கலாம், அல்லது கோல்டு காயின் வாங்கலாம். ஒவ்வொரு மாதம் 1 கிராம் கண்டிப்பாக வாங்கிடணும்னு நினைக்கலாம். அல்லது வந்து 6 மாதத்தில் 6 கிராம் கண்டிப்பாக நம்ம வாங்கிடணும், அதற்கான பணத்தை நம்ம வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கலாம். அல்லது வந்து இந்த மாதிரி ஒரு 30,000 40,000 நம்மளால் சேமிக்க முடியுது அப்படின்னா அதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ணி அதில் வந்து போட்டு சேமிக்கலாம்.
அல்லது உங்களுக்கு வந்து வேறு, அதாவது பைக் வாங்குறதா இருக்கலாம், ஃப்ரிட்ஜ் வாங்குறது, பீரோ வாங்குறது, இந்த மாதிரி ஹவுஸ் ஹோல்டு திங்ஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு மணி saving challenge எடுத்து அதை வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் எவ்வளோ வந்து நம்ம வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதை வந்து இந்த கேட்டகரிக்குள்ளே கொண்டு வந்து உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுதுன்னு நினைக்கிறோம் அதை வந்து சேமிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணி இந்த மாதிரி மணி saving challenge பண்ணி நிறைய பொருளை வந்து வாங்கியிருக்கீங்க அல்லது என்ன விஷயத்தை செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது வந்து பார்க்குற வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.